ஒரு சிறிய மளிகை கடையின் முதலாளியாக இருந்தான் ராஜேஷ். அவனுக்கு அப்பா கிடையாது. அம்மாவும் தங்கச்சியும் இருந்தார்கள். ராஜேஷ் கொஞ்சம் அமைதியான சுபாவம் கொண்டவன். யாரையும் எதிர்த்து பேச மாட்டான், கோபமாகவும் திட்ட மாட்டான். சண்டை போட்டு திட்டி என்ன நடக்கப் போகிறது என்று அவன் மனதில் ஒரு எண்ணம் உண்டு. இந்த அமைதியான சுபாவத்தால் அவன் வீட்டில் இருக்கும் அம்மாவும் தங்கச்சியும் கூட அவனை மட்டம் தட்டுவார்கள். ராஜேஷின் அம்மா தன் மகனுக்கு கல்யாணம் செய்து வைத்தால் வருகின்ற மருமகள் மகன் சம்பாதிக்கும் வருமானத்தை எல்லாம் வாங்கி வைத்துக் கொள்வாள். அதனால் நம் மகள் கல்யாணத்திற்கு சீர்வரிசை நிறைய செய்ய முடியாது என யோசித்து மகள் படித்து முடித்த பிறகு அவளை திருமணம் செய்து கொடுத்த பின்புதான் மகனுக்கு திருமணம் செய்து கொடுக்கலாம் என்று அவனுடைய அம்மா நினைத்திருந்தாள். இதற்கு அவனுடைய தங்கச்சியும் உடந்தையாக இருந்தாள். ராஜேஷுக்கு இது புரிந்தாலும் அவனுக்கு முப்பது வயது ஆகப் போகிறதே என்ற எண்ணம் மனதில் உறுத்தி கொண்டே இருந்தது. இருந்தாலும் நாமாக சென்று எப்படி பெண் பார்த்து திருமணம் செய்வது, அம்மா தங்கச்சி சொந்த பந்தம் என எல்லாருமே வேண்டுமே என்று நினைத்து அவன் தினசரி வாழ்க்கையை மட்டும் பார்த்து வந்தான். ராஜேஷ் மளிகை கடையில் சம்பாதிக்கும் பணத்தை சரியாக கணக்கு பார்த்து வாங்கி வைத்துக் கொள்வார்கள் அவனுடைய அம்மாவும் தங்கச்சியும். இது ராஜேஷுக்கு பிடிக்கவில்லை என்றாலும் பணம் எங்கு போகப் போகிறது என்று விட்டு விடுவான். அந்த பணத்தை வைத்துக்கொண்டு அவனுடைய அம்மாவும் தங்கச்சியும் நகை வாங்குவது, ஆடம்பர செலவு செய்வது என இருந்தார்கள். இது ராஜேஷுக்கு ஒரு நாள் தெரிந்துவிட்டது. அவர்களிடம் சண்டை போடாமல் கடையில் நிறைய சரக்கு வாங்க வேண்டும் என்று தன் அம்மாவிடம் இருந்த மொத்த பணத்தையும் வாங்கிவிட்டான். அவன் பணத்தை வாங்கியதும் அம்மாவும் மகளும் எதையோ பறிகொடுத்தது போல் இருந்தார்கள். தினமும் மளிகை கடையில் வருமானம் இல்லை என சொல்லி வீட்டு செலவுக்கு மட்டும் அவன் பணம் கொடுத்தான். ஊரில் உள்ளவர்கள் இன்னும் கல்யாணம் பண்ணாம இருக்கீங்க என்று அவனையும் அவனுடைய அம்மாவையும் நச்சரிக்க ஆரம்பித்தார்கள். இதற்கு மேல் ராஜேஷின் கல்யாணத்தை தாமதப்படுத்த முடியாது என யோசித்த அவன் அம்மா அவள் சொல்படி கேட்கின்ற ஒரு அமைதியான பெண்ணாக அவனுக்கு பார்த்தாள். அந்த பெண்ணிடம் திருமணம் முடிந்த பிறகு நான் சொல்வதை மட்டும்தான் கேட்டு நடக்கணும் என்று சொல்லி வைத்தாள். மாமியார் இப்படி கண்டிப்பானவளாக இருக்கிறாளே, தன் வருங்கால கணவன் எப்படி இருப்பான் என அவனை பார்ப்பதற்காக மளிகை பொருட்கள் வாங்குவது போல் ராஜேஷை பார்க்கச் சென்றாள். ராஜேஷ் பொறுமையாகவும் அன்பாகவும் பேசி அவள் மனதில் இடம் பிடித்தான். வருங்கால கணவன் மிகவும் அமைதியானவன், மாமியார் மட்டும்தான் கோபமாக பேசுகிறாள் என்று திருமணத்திற்கு சம்மதம் தெரிவித்தாள். நல்லபடியாக திருமணம் முடிந்தது. மறுநாளிலிருந்து மாமியாரின் ஆதிக்கம் தலை தூக்கியது.
ராஜேஷின் மனைவி பொறுமையாகவே இருந்தாள். வீட்டில் உள்ள அனைத்து வேலைகளையும் செய்தாள். ராஜேஷ் தன் மனைவியிடம் அன்பாக நடந்து கொள்வது அவன் அம்மாவுக்கும் தங்கச்சிக்கும் கடுப்பாக இருந்தது. இதையெல்லாம் கவனித்த ராஜேஷும் அவன் மனைவியும் மிகவும் பொறுமையாகவே இருந்தார்கள். ராஜேஷ் கடைக்கு சென்றதும் அவன் மனைவியை அவனுடைய அம்மாவும் தங்கச்சியும் சேர்ந்து அதிக வேலை வாங்குவார்கள். இருந்தாலும் தன் கணவன் ராஜேஷுக்காக பொறுத்து கொண்டாள். ராஜேஷின் மாமனார் ஒரு தபாலை கொண்டு வந்து தன் மகளிடம் கொடுத்தார். அவள் திருமணத்திற்கு முன்பு எஸ்ஐ தேர்வு எழுதியது, அதில் அவள் தேர்ச்சி பெற்றிருக்கிறாள் என்று இருந்தது. அது ராஜேஷிற்கு இன்ப அதிர்ச்சியாகவும் அவனுடைய அம்மாவுக்கும் தங்கச்சிக்கும் பேரதிர்ச்சியாகவும் இருந்தது. வீட்டோடு இருந்தால் இவளை அடக்கலாம் என்று நினைத்திருந்தாள். ஆனால் அவள் போலீஸாகவே ஆகிவிட்டாளே என வயித்தெரிச்சலில் இருந்தாள் அவளுடைய மாமியார். ராஜேஷின் அம்மாவும் தங்கச்சியும் ஒரு ஓரமாக உட்கார்ந்து தங்களுடைய மனக்குமுறலை கொட்டி தீர்த்தனர். யாரையும் குறைத்து மதிப்பிடாதீர்கள், உங்கள் மதிப்பையும் குறைத்து கொள்ளாதீர்கள். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.